ஆண்டவர் வேதத்தை சுமக்க ஆசை. செல்லுல என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, பைபிள் எத்தனை பைபிள்னாலும் வச்சுக்கோங்க, வேண்டான்னு சொல்லல, நல்லதுதான், ஆசீர்வாதம் தான். ஆனால் தேவன் நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த வேத புத்தகத்தை நாம சுமக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் வேதத்தை தலையில வச்சு படுத்தா எல்லாம் ஓடிரும் நினைக்காங்க. ஒன்னும் ஓடாது. வேதத்தை வாசித்து அதை வாழ்க்கையில அபியாசப்படுத்தினாதான் பேயும் ஓடும், நோயும் ஓடும். வேதம் தலையில இருந்தாலும் பேயும் வரத்தான் செய்யும். அப்ப பேய் ஓடணும் அப்படின்னா அந்த வேதம் எனக்குள் இருக்க வேண்டும். என் இருதய பலகையில் எழுதப்பட்டிருக்கணும். என் கண்களால் பார்த்து நான் வாசித்திருக்க வேண்டும். என் வாயாலே உச்சரித்து நான் தியானித்திருக்க வேண்டும். அப்பதான் எனக்கு வேதம் கிரியை செய்யும் ஒழிய வேதத்தை தலைமாட்டுகளையும் கால் மாட்டுகளையும் வலது புறத்திலையும் இடது புறத்தையும் வச்சு அடகுடுத்து படுத்தாலும் ஒரு பேயும் ஓடாது, ஒரு நோயும் ஓடாது. அல்லேலூயா. நான் நிறைய பேரை ஜெபம் பண்ண போவேல பார்ப்பேன். தலைமாட்டுக்குள்ள தலைவாணிக்கு கீழே பைபிள் இருக்கும், தலைக்குள்ள பைபிள் இருக்கும். அந்த பைபிள் அப்ப தலைமாட்டுல வச்சா அவன் குணமா இருக்கணும்ல, பேய் ஓடி இருக்கணும்ல. போகவே போகாது. தலைமாட்டுல வச்சு படுத்தாலும் பேய் போகாது, எதுவும் போகாது. பைபிளை எடுத்து வாசித்து தியானித்து தேவ பாதத்தில் அமர்ந்திருந்தா மாத்திரம்தான் போகும். மாம்பழம் வாங்குறோம், சரியா? மாம்பழத்தை அனிட்டா கையில கொடுத்துட்டேன், இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா நீ என்ன சொல்லுவ?
சாப்பிட்டு ருசித்து பார்க்கணும்.
என்ன செய்யணும்? மாம்பழத்தை கையில வச்சுக்கிட்டு மாம்பழத்தை டேஸ்ட சொல்லுன்னா சொல்ல முடியாது. அது இனிக்கா புளிக்கா துவர்க்கா கசக்கான்னு எப்ப தெரியும்? அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அதனுடைய டேஸ்ட்.
சாப்பிட்டு பாரு.
அதே போலதான் அப்படி சாப்பிடலைன்னா மாம்பழம் மாம்பழமா தான் இருக்கும், அதை வச்சு உனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்படிதானே? இதே போலதான் பரிசுத்த வேதம் வீட்டுல ஒரு மூலையில இருந்தா போதாது. பரிசுத்த வேதம் என் தலைமாட்டுக்குள்ள இருந்து நான் தூங்கினா போதாது. அதை நான் வாசித்தா தான் எனக்கு பலன் உண்டு. அதை வாசித்தா தான் எனக்கு அது கிரியை செய்யும். வாங்கி வச்சுட்டு நான் சுமந்துட்டு அலையப்படாது. அதை வாசிக்கிறவனாக அபியாசப்படுத்தணும். என் வாழ்க்கையில அபியாசப்படுத்தணும். வாசிக்கிற பொழுதுதான் எப்படி மாம்பழத்தை கையில வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டு அதனுடைய ருசியை தெரிந்து கொள்ளுகிறோமோ, அதனுடைய பலனை பெற்றுக் கொள்ளுகிறோமோ, அதே போலதான் இந்த வேதத்தை வாங்கி என்ன செய்யணும்? படித்து தியானம் பண்ணணும். தியானம் பண்ணி படிக்கிற பொழுதுதான் இந்த வசனம் நமக்கு தெரியும். அதைத்தான் வேதம் சொல்லுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
ருசித்து பாருங்கள்.
கர்த்தருங்கிற இடத்துல என்ன வருது தெரியுமா? வேர்ட் ஆஃப் காட். யாரு? வார்த்தை. அப்படிதானே? கர்த்தர்னா யாரு? வார்த்தை. ஆதியிலே வார்த்தை, ஆதியிலே கர்த்தர் இருந்தார். வார்த்தை தான் கடவுள். அதான் வேர்ட் ஆஃப் காட் அப்படிங்கிறோம்.
அப்போ கர்த்தர் நல்லவர், வார்த்தை நல்லவர், நல்லது என்பதை எப்பதான் ருசித்து பார்க்கணும்? ருசித்து பார்த்தா தான் தெரியும். இந்த வார்த்தையை நீங்களும் நானும் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து வாசித்தா தான் இது பலன் நமக்கு கிடைக்கும். இது நமக்கு கிரியை செய்யும். இது நம்மளோட பேசும், நம்ம வாழ்க்கையில இடைப்படும், நம்ம போவையில நம்ம கூட பேசும். அங்க போவாத, இங்க போ, அங்க போ, அங்க போ, இங்க போனா இந்த ஆசீர்வாதம், இங்க போனா இந்த ஆசீர்வாதம்னு அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டும். நம்மோடு கூட ஆண்டவர் பேசுவார். அப்ப நம்மோடு கூட பேசணும்னா தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து காத்திருந்தா கர்த்தர் நம்ம கூட பேசுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டாவது வசனத்துல என்ன சொன்னாரு? ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல அழகான ஒரு வசனம், வாக்குத்தத்தம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய இனமாக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய பேர் என்ன செய்வனா?
உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். பெருமைப்படுத்துவேன்.
பெருமைப்படுத்துவேன். உங்களுடைய பேரை எப்ப பெருமைப்படுத்த முடியும்? நம்ம பேர் எப்ப பெருமையாகும்? என்ன எப்ப பெருமையாகும்? எதையாவது சாதிச்சா. டெண்டுல்கர்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? அவர் கிரிக்கெட்ல சாதிச்சதுனால அவர் பேர் பெருமை உனக்கு தெரியுது. பிரபலியமான நபரை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஃபீல்டுல சாதிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க பேர் இன்னைக்கு நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவர் யாரு, யார் பெத்த பிள்ளை நமக்கு தெரியுமா? கண்ணால பார்த்திருக்கோமா? கிடையாது. இன்னைக்கு அவர் பேரை சொல்றோம்னா அவர் ஒரு ஒரு ஃபீல்டுல சாதிச்சிருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருக்கணும். அப்ப ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற பொழுது நம்ம பெயர் பிரஸ்தாபப்படும். அல்லேலூயா. இன்னாருக்கு காணுமா அப்படின்னு பேரை சொல்லி சொல்லுதாங்கல்ல, இதுதான் பெருமைப்படுத்துகிற விதம். ஓ, இன்னாரா, இந்த பேருடையவரா, அவர் இப்படிப்பட்டவர்களா? அப்ப நம்முடைய பெயரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். அல்லேலூயா. அதான் சொல்றார், உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் இன்னார் என்று சொல்லி.
பெருமைப்படுத்துவேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாலு பேருக்கு, நாலு சுவருக்குள்ள, நாலு குடும்பத்துக்குள்ள நாலு பேருக்கு தெரிந்த நம்மள நாற்பது பேருக்கு, நாற்பதாயிரம் பேருக்கு, நாலு லட்சம் பேருக்கு, நாலு கோடி பேருக்கு தெரிய வைக்கிறது யாராலதான் முடியும்?
கர்த்தர்.
கர்த்தராலதான் முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு பல தேசங்களுக்கு எங்கேயோ ஒரு மூலையில எங்கேயோ ஒரு கிராமத்துல பிறந்த நம்மள பல தேசத்து பல தேசத்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் நம்மை ஆசீர்வதித்த விதம். ஆண்டவருக்காக நம்ம எதையாவது சாதித்தா மாத்திரம், நம்மகிட்ட பணம் இருக்கா, பொண்ணு இருக்கா, நம்ம வறுமை, நம்ம பணம் இல்லாம இருக்கலாம், கஷ்டத்துல இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், ஒண்ணுமே இல்லதான், சொந்த வீடு இல்ல, பணம் இல்ல, பொருள் இல்ல. ஆனாலும் இயேசு எல்லாத்தை காட்டிலும் நிறைவானவர். சொத்துக்கு சொத்தாக, பணத்துக்கு பணமாக, பொண்ணுக்கு பொன்னாக, பொருளுக்கு பொருளாக அவர் நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. அது போதும்.
Hallelujah.
அவரை மட்டும் உறுதியா பிடிச்ச ஆண்டவரே நீர் மாத்திரம் எனக்கு போதும்னு பிடிச்சா மற்றது எல்லாம் நம்மளை தேடி வரும். ஹல்லேலூயா. நாம அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை.
Hallelujah.
அது இல்லைன்னு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஹல்லேலூயா. நமக்கு சொந்த வீடு இல்லையேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
Hallelujah.
எனக்கெல்லாம் ஒரு பெரிய நிம்மதி என்னன்னா, ஆண்டவருக்கு ஒரு நல்ல ஒரு ஜெப வீட்டை கட்டிட்டேன்னா அதை விட பெரிய பாக்கிய உலகத்துல ஒண்ணுமே இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.
தாவீது அதுக்கு தான் ஆசைப்பட்டான். என் தேவனுக்கு எப்படியாவது ஒரு ஆலயத்தை நான் கட்டணும்னு ஆசைப்பட்டான். அதுதான் அவனுடைய பிரியமா இருந்தது. அதனாலதான் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரை நம்ம திருப்திப்படுத்தணும், ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருக்கணும். ஆண்டவரை நம்ம காத்திருந்து தேடுகிற பொழுது, வேதத்தை அதிகமாய் வாசித்து நாடுகிற பொழுது இந்த பூமியில் உள்ள ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல யார வேணாலும் நம்பிக்கோங்க, நம்புனவன் நம்புன நேரத்துல வரவே மாட்டான்.
Hallelujah.
புரியுதா? நாசியில சுவாசம் உள்ள மனுஷன் யாரா இருந்தா என்ன நம்புனாலும் சரிதான், ஏற்ற வேளத்துல நம்புற மனுஷனை நம்பிக்கையோட நான் ஊழியத்துக்கு போற இடத்துல எல்லாம் சொல்லுவேன், நீங்களே ஜெபம் பண்ணி நீங்களே சுகமாகிற அளவுக்கு நீங்க தகுதியாகணும். திடீர்னு கூப்பிடுவீங்க, நான் வரமாட்டேன், எங்கேயாவது ஓடிடுவேன். நீங்க கூப்பிடுற நேரத்துல நான் எடுக்க மாட்டேன், ஒருவேளை போனேன், ஒருவேளை நான் எங்கேயாவது இருப்பேன். நீங்களே உங்களை தகுதிப்படுத்தி கொண்டால் உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு உங்களுக்கு விடுதலை உண்டாகும். அப்ப நீங்க தகுதியாக வேண்டும். நீங்கள் உங்களுக்கு மருத்துவராய் மாற வேண்டும். நீங்கள் உங்களுக்கு ஊழியக்காரராய் மாற வேண்டும். நீங்களே உங்களுக்கு செபிக்கிறவர்களாய் காணப்படணும். உங்க கை உங்க தலையில வருகிற பொழுது தேவ ஆசீர்வாதம் இறங்கக்கூடிய அளவுக்கு நீங்களே உங்களை தகுதிப்படுத்தினால், உங்களை ஆயத்தப்படுத்தினால் எல்லா ஆசீர்வாதம் உங்கள் மூலியமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
அதான் மனுஷனை நம்பாத அப்படின்னார். அல்லேலூயா. ஊழியக்காரருடைய ஆலோசனை தேவை. ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படியணும், ஊழியக்காரங்கிட்ட போய் ஜெபம் பண்ணணும், தீர்க்க தரிசனத்தை நம்பணும், எல்லாமே வேணும். அதெல்லாம் உண்மை உண்மைதான், அது தேவைதான். ஆயினும் எதிர்பாராத நேரத்துல ஊழியக்காரரை தேடி ஓட முடியாது. அப்ப அந்த நேரத்துல யாரு நமக்கு நாமளே ஊழியக்காரரா மாறிக்கிடணும், நமக்கு நாமளே டாக்டரா மாறிடணும். அப்ப ஆண்டவர் இந்த இடத்துல நம்ம சரியா ஆண்டவரை தேடுனீங்க அப்படின்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுனது போல தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருங்க, அவர் பாதத்துல காத்திருங்க.
Hallelujah.
அவர் உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினாலும் உங்களை திருப்தியாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த உலகத்தில் இருக்கிற விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களினால், விலையேற பெற்ற மகிமையினால் அவர் உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து உங்களை சுதந்திரவாளிகளாய் மாற்றுகிற தேவன். அல்லேலூயா.
Hallelujah.
காத்திருக்கும் பட்சத்தில், தேவனுடைய பாதத்திலே பொறுமையோடு அமர்ந்திருக்கும் பட்சத்தில் ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தை தருவார். அல்லேலூயா. நீங்க விரும்பினதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
Hallelujah.
நீங்க விரும்பின காரியத்திலெல்லாம் விடுதலை பெற முடியும்.
Amen.
நீங்க விரும்புற காரியத்திலெல்லாம் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க விரும்புற எல்லா பண தேவைகளும் சந்திக்கப்படும். நீங்க விரும்பின ஆசையெல்லாம், நீங்க ஆசை விருப்பமெல்லாம் நிறைவேற்றி தருகிறவராயிருக்கிறார் தேவ பாதத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்க.
Hallelujah.
கர்த்தரை யாருனாலும் நம்புங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனா முதல் நம்பிக்கை இயேசு மீது இருக்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
முதலாவது நம்பிக்கை சுய என்ன நானே நம்ப கூடாது. என்ன நம்பி நான் சாதிச்சிருவேன் நினைச்சேன் அப்படின்னா என்னால ஒரு ஆணியை கூட பிடுங்க முடியாது. ஆனா கர்த்தரை நம்பி ஆண்டவர் நாமத்தினால என்னால செய்ய முடியும்னு எப்ப ஆண்டவரை முன்னிலைப்படுத்தி என்னை பின்னால கொண்டு வரணும், அப்பொழுது மாத்திரம்தான் நான் சாதிக்க முடியுமே ஒழிய நான் சாதிச்சிருவேன் அப்படின்னா ஆணியை கூட பிடுங்க முடியாது. அல்லேலூயா. என் ஆண்டவரை கொண்டு நான் சாதிப்பேன் அப்படின்னா தான் நாம சாதிக்க முடியுமே ஒழிய நம்ம பலத்தை கொண்டு நான் நிறைய பெரிய பெரிய கல்விமான்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்த மன்னக வீட்டு அத்தனை பேரும் பார்த்துட்டேன்.
Hallelujah.
ஆனால் ஆண்டவரை நம்பி ஓடுனவன் ஒண்ணுமே இல்லாதவங்க கூட ஜெயிச்சிருக்கிறான். காரணம், கர்த்தரை முன்னிலைப்படுத்தினவர்கள் எல்லாம் ஜெயித்திருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆண்டவரை நம்பி போனா ஆண்டவர் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துவார், நம்மை உயர்ந்த ஆசீர்வாதத்திலே கொண்டு போய் நிறுத்துவார், நம்முடைய எல்லா விருப்பமும் நிறைவேறும். அல்லேலூயா. அப்படி எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோம். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல ஆண்டவரே, காலை நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க பேசினீங்க. ஆண்டவரே, கர்த்தரை நோக்கி அமர்ந்திருந்து ஆண்டவரே காத்திருக்கிற பொழுது அவர்கள் ஆண்டவரே தகப்பனை ஒன்பதாவது வசனத்துல சொன்னது போல காத்திருக்கிற ஜனங்கள், கர்த்தரிடத்திலே காத்திருக்கிற ஜனங்கள் இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த பூமியை என்கிற பொழுது இந்த பூமியில் உள்ள சகல ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க முடியும் என்பதை அதிலே மறைபொருளாய் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே இந்த பூமியை சுதந்திரிக்கிறவர்களாக நீர் மாற்றுவீராக. உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறவர்களாக மாற்றுவீராக. உம்முடைய பாதத்திலே காத்திருக்கக்கூடிய சகல தகுதியும் சகல ஆசீர்வாதத்தையும் உண்டு பண்ணுவீராக. நல்ல ஜெபிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. நல்ல வேதத்தை தியானிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. வேதத்தை நேசித்து வாசிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. ஆண்டவரே, வீட்டில் இருக்கிற கண்ணாடி முன் எப்படி ஆண்டவரே முகத்தை பார்க்கிறோமோ அதே போல எங்களுடைய அகத்தை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய அகத்தின் புறத்தை பார்ப்பதற்கு ஆண்டவரே இந்த வேத கண்ணாடிக்கு முன்பாக வந்து தன் அகத்தின் ஆண்டவரே காரியங்களை பார்க்க நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஏற்ற காலத்தை நீர் உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் உம்முடைய பாதத்திலே அடங்கியிருந்தால் மாத்திரமே நீர் உயர்த்த முடியும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. அப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. சவுல் ஆண்டவரே அன்றைக்கு கழுதைக்காய் காத்திருந்தான், அற்பமான கழுதை குட்டிக்கு காத்திருந்தான் ஆண்டவரே. ஆனால் தீர்க்கதரிசி சொன்ன ஒரே வார்த்தைக்காக காத்திருந்ததனாலதான் கழுதைக்கு காத்திருந்த அந்த மனிதனுக்கு ஒரு ராஜ அபிஷேகம் கிடைத்தது, ஒரு ராஜ பட்டாபிஷேகம் கிடைத்தது ஆண்டவரே.
அதே போல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து அவர்கள் எதிர்பார்க்கிற அனைத்து ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அவர்களை நீர் ஆசீர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்துவீராக. அவர்களை எல்லா விதங்களிலும் விடுதலையாக்குவீராக.
ஆமென். ஆமென்.
எல்லா விதங்களிலும் சுகமாக்குவீராக.
ஆமென்.
எல்லா விதங்களிலும் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
வறுமையெல்லாம் எடுத்து போடுவீராக. தரித்திரத்தெல்லாம் எடுத்து போடுவீராக. வெறுமைகளெல்லாம் நீக்கி போடுவீராக. எல்லா பொருளாதார தேவைகளையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லா தொழில் வியாபாரங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லா படிப்பையும் ஆசீர்வதிங்க. எல்லா பதவி உயர்வை கொடுத்து ஆசீர்வதிங்க. நல்ல வருமான உயர்வை கொடுத்து ஆசீர்வதிங்க. திருமண தடைகளை எல்லாம் நீக்கி போடுவீராக. குழந்தை பாக்கியங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. குறைந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழுவதாக. எல்லா வழக்குகளுக்கும் வாதுகளுக்கும் ஆண்டவரே அலைந்து திரிகிற ஜனங்களை விடுதலையாக்குவீராக.
ஆமென்.
எல்லா போராட்டங்களையும் மாற்றும் ஆண்டவரே. மாந்திரீக கிரியையினாலும் செய்வினை கிரியைகளினாலும் அகப்பட்டிருக்கிற குடும்பங்களை விடுதலையாக்குவீராக. பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. அதிலிருந்து விடுதலையாக்கி சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கை வாழ செய்வீராக. எல்லா பிரச்சனையும் மாற்றி போடுவீராக. எல்லா போராட்டங்களும் மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே அறுத்து போடுவீராக. இப்பொழுது எல்லா பொல்லாத அடிமைத்தனத்தின் ஆவிகளும் எல்லா குடிவெறியின் ஆவியோ போதை வஸ்துகளின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக.
ஆமென்.
எல்லா பலவீனத்தின் வியாதி, தரித்திரத்தை கொண்டு வருகிற வியாதி, அடிமைப்படுத்த நினைக்கிற வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக. தகப்பனே, வறுமை, வெறுமை, கடன் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் செல்வ செழிப்பாய் மாறட்டும் ஆண்டவரே. வீடு வாசல்களை கட்டி கொடுப்பீராக. வீடு வாசல்களை ஆண்டவரே ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. ஓ, எல்லா தரித்திரமும் நீங்கி போகட்டும் ஐயா. எல்லா பிரச்சனையும் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. எல்லா பாரங்களும் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. கவலைகள், கண்ணீரெல்லாம் ஆண்டவரே நீங்கி போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. அவருடைய கவலைகளை மாற்றுவீராக. அவருடைய வருத்தங்களை மாற்றுவீராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் ஆண்டவர்.
ஆமென். ஆமென்.
உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து காத்திருந்து உச்சிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த பூமியின் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவரை சுதந்திரிக்கக்கூடிய சுதந்திரவாளிகளாக மாற்றுவீராக. எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் விடுதலையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
சரி. ஆத்துமாவே.